Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 9. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்தோம்னா வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 190 ருபீஸ்க்கும் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.